வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஆறு மூன்று பூஜ்ஜியம் ஆறு மூன்று. மதம் இந்து. வயது இருபத்தொன்பது. படிப்பு பிஇ. ராசி விருச்சிகம். நட்சத்திரம் கேட்டை. லக்கணம் கடகம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் முப்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஐந்து இரண்டு ஆறு நான்கு பூஜ்ஜியம். மதம் இந்து. வயது இருபத்திரண்டு. படிப்பு பிஇ. ராசி தனுசு. நட்சத்திரம் மூலம். லக்கணம் கடகம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு நான்கு ஒன்பது மூன்று மூன்று பூஜ்ஜியம். மதம் இந்து. வயது இருபத்திரண்டு. படிப்பு பிஎஸ்சி. ராசி விருச்சிகம். நட்சத்திரம் அனுசம். லக்கணம் சிம்மம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் இருபதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு நான்கு எட்டு இரண்டு ஆறு ஏழு. மதம் இந்து. வயது முப்பத்தொன்று. படிப்பு எம்டெக். ராசி மீனம். நட்சத்திரம் உத்திரட்டாதி. லக்கணம் மகரம். அப்பா இல்லை, அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.